நீங்கள் கேட்கவிருப்பது Chidambara Ragasiyam. எழுதியவர் இந்திரா சவுந்தரராஜன். ஒலி வடிவில் வழங்குபவர் Kannan Ruthrapathy. அத்தியாயம் 1. அடிமுடி அறியா ரகசியம் நான், அடியவர் பிடியினில் அதிசயம் நான். நெடுநாட்களுக்குப் பின், அதாவது மிகச் சரியாக 13 ஆண்டுகளுக்குப் பிறகு ராஜேந்திரன் தன் சொந்த கிராமமான மகேந்திர மங்கலத்துக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தான். திருச்சி மாவட்டத்தில் காவிரிக் கரையோரமாக தொட்டியம் என்கிற ஊருக்கு முன்பாக இருக்கிறது மகேந்திர மங்கலம். ஒரு காலத்தில் மிகப் பசுமையான ஊர். தென்னை, நெல், கரும்பு, வாழை என்று பணப்பயிர் செழித்துக் குலுங்கும் பூமி. எல்லாம் காவிரித்தாயின் கருணை. இப்போது காவிரிக்கே கருணை காட்டப்பட வேண்டிய நிலையில் இருப்பதால் பழைய பசுமையெல்லாம் இல்லை. அதில் கடந்த சில வருடங்களில் காவிரித்தாய் பாலைவனத்தாயாகிவிட்டாள். அவள் மேனிமேல் கிடந்த மணலை எல்லாமும் கூட ஒரு கூட்டம் திருடிக் கொண்டு போய்விட்டது. அதனால் ஊரே வறண்டு காய்ந்து கிடக்கிறது. ஒரு மாதம் மழை பெய்தால் கூட ஊருக்கு பழைய பசுமை வராது. அப்படி ஒரு வறட்சி. அதனாலேயே ஊரிலிருக்கும் அந்த 2.5 ஏக்கர் நிலத்தை விற்றுவிட்டால் என்ன என்கிற ஒரு எண்ணம் ராஜேந்திரனுக்கு தோன்றிவிட்டது. கூடவே ஒரு வீடும் உண்டு. அது இப்போது கந்தசாமி என்கிற குத்தகைதாரர் வசம் உள்ளது. விளைவதில் 1/3 பங்கும் வருடம் 10,000 ரூபாயும் தர வேண்டும். இது 15 வருடங்களுக்கு முன்பு ராஜேந்திரனின் அப்பாவான திருஞான சம்பந்தம் அவர் உயிரோடு இருந்தபோது செய்திருந்த ஏற்பாடு. அவர் காலமாகவும் பணமும் வரவில்லை, ஒரு பங்கு விளைபொருளும் வரவில்லை. கேட்டால் ஆற்றில் தண்ணீர் வராத நிலையில் விவசாயம் எப்படி செய்வது என்று குத்தகைக்காரன் பஞ்சப்பாட்டு பாடுகிறான். நேரில் போனாலன்றி காரியம் ஆகாது என்பது ராஜேந்திரனுக்கு தெரிந்துவிட்டது. அதுதான் கிளம்பிவிட்டான். ராஜேந்திரன் ஒரு டாக்டர், MBBS, MD என்று முடித்துவிட்டு ஒரு தனியார் நிறுவனத்தின் மருத்துவ ஆலோசகராகவும் மாலை நேரங்களில் தன் வீட்டிலேயே ஒரு பகுதியை கிளினிக்காகவும் வைத்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறான். திருமணமாகி 6 வயதில் ஆஷா என்கிற பெயரில் அழகான பெண் குழந்தை, தெய்வானை எனும் பெயரில் அழகான மனைவி. இதுதான் ராஜேந்திரன் குடும்பம். சென்னையின் சாபக்கேடுகளில் ஒன்றான நெருக்கடியான பகுதியில் ஒரு அபார்ட்மெண்டின் ஒரு பகுதியை மட்டும் வீடு என்கிற பெயரில் சொந்தமாக்கிக் கொண்டு வாழ்ந்து வரும் ஒரு மருத்துவன். டிரைவரான சுலைமான் காரை ஸ்டார்ட் செய்திட கிளம்பிவிட்டது அவன் பயணம். புறப்படும் சமயம் வானம் மேகமூட்டமாய் காட்சி தந்தது. என்ன, வழியில் மழை பிடிச்சுக்குமா என்று ராஜேந்திரன் கேட்கவும் சுலைமான் சிரித்து விட்டான். என்னடா சிரிக்கிற? சிரிக்காம என்ன சார் பண்ண? இப்படி தினமும் வானம் கோட்டை கட்டுது, புல்லுக்கு கூட 4 தூறல் விழமாட்டேங்குது, காத்து வந்து கலைச்சு விட்டுருது. இது நடக்கிறது தானே? இப்பெல்லாம் இதுதான் சார் நடக்குது. 2 வருஷம் முந்தி வெள்ளம் வந்ததே, அப்ப பேஞ்ச மாதிரி ஒரு மழையெல்லாம் இனி கனவுல கூட சாத்தியம் இல்ல.
ஏன் அப்படி சொல்ற? வேற எப்படி சார் சொல்ல? திரும்பின பக்கமெல்லாம் லஞ்சம், தாலிச்சங்கிலி பறிப்புன்னு ஊரே கெட்டு கிடக்கும்போது மழை எங்கிருந்து கொட்டும்? சுலைமான் தர்ம நியாயங்களில் நம்பிக்கை கொண்டவன் என்பது அவனது பேச்சில் தெரிந்தது. அவன் சொல்றதுதான் சரி, மழையெல்லாம் வராது, நாம் அவ்வளவு புண்ணியமெல்லாம் பண்ணல என்றபடியே காரின் பின்னால் ஏறி அமர்ந்து கொண்டாள் தெய்வானை. அவளைத் தொடர்ந்து கையில் லேப்டாப் சகிதம் ஏறினாள் ஆஷா. அதில் கம்ப்யூட்டர் கேம். ஆஷாவின் கவனமெல்லாம் அதன் மேலேயே இருந்தது. ஒரு எந்திர பொம்மை போல் நடந்து கொண்டாள். சரி சரி, 4 நாளைக்கு தேவையான துணிமணியை எடுத்துக்கிட்டதானே? ராஜேந்திரன் கேட்டான். எடுத்துக்கிட்டாங்க. ஆமா, 4 நாளா அங்க தங்க போறோம். பின்ன? ஐயோ, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு ராத்திரி வந்துடலாம்னு சொன்னீங்க. இல்ல தெய்வானை, கூட 2 நாள் இருந்து எப்படியாவது இடத்த வித்துட்டு போயிடுங்கிறான் என் நண்பன் ராமச்சந்திரன். அப்ப இடத்த வாங்க பார்ட்டிங்க தயாரா இருக்காங்களா? அவனுக்கு ரியல் எஸ்டேட் தானே தொழிலு. ஒரு உர கம்பெனிக்காரங்களுக்கு காவிரி பாசன நிலம்தான் தேவைப்படுதான். நல்ல விலை கிடைக்கும்னு சொன்னான். நல்ல விலைன்னா ஏக்கருக்கு 50 லட்சம் ராஜேந்திரன் சொல்ல வாயை பிளந்தாள் தெய்வானை. அப்படியே அப்போ 1 கோடி கிட்ட நமக்கு வரப்போகுதுங்களா என்று கேட்டாள். Chidambara Ragasiyam, என்ன பெரிய கோடி? இப்ப கோடிக்கெல்லாம் மதிப்பே இல்ல. 500 2000 எல்லாம் சில்லறை ஆயிடுச்சு. லட்சம் 10 லட்சம், இதுக்கு கொஞ்சம் மேல 1 கோடி தான் இப்ப குறைஞ்ச மதிப்பு. 100 கோடிக்கு மேல வச்சிருக்கிறவன் தான் இப்ப பணக்காரன். தெய்வானை, 5-6 கோடி ரூபாய்களை இப்ப ஊருக்கு பல பேர் வச்சிருக்காங்க என்றபடியே ராஜேந்திரன் ஏறிட காரும் புறப்பட்டது. முன்னதாக சுலைமானிடம், கிளினிக்ல 4 நாட்கள் விடுமுறைங்கிற போர்டை மாட்டிட்டதானே என்று கேட்க, மாட்டிட்டேன் சார் என்றபடி காரை வீதியில் இறக்கினான்.
Sample complete. Ready to continue?